பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் 30,000 ரூபா சம்பளம். அப்பா வந்து கண்டக்டரு, அம்மா வந்து வில்லேஜ் ஆஃபீஸ் இது பிரசிடெண்ட்டாக பிஎன் பாளையத்தில் இருக்காங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணலாம். தம்பி பாருங்க இப்படி தான் இருக்காங்க. அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தம்பி பேர் மோகன்ராஜ், அப்பா பேர் பழனிசாமி, அம்மா பேர் தெய்வானை. விருச்சிக லக்கணம், சிம்மராசி, பூரம் 1வது பாதம். திதி வந்து ஏகாதசி திதிங்க. டேட் ஆஃப் பர்த்து 96, 28/4/1996ங்க. 8:30 PM ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்காங்க. சித்திரை 16. ஜாதக கட்டத்தை பார்க்கலாங்க. லக்கண கட்டத்தில் 1 இல்லை, 2, 4, 6 தான் இருக்குது. 7 சுத்தமாக இருக்குது. இது சுத்த ஜாதகங்க. பயோடேட்டா பார்க்கலாம். தம்பி பாருங்கள் இப்படி தான் இருக்கா. அப்படி இவங்க வந்து பார்த்திங்கன்னா பிடெக் பெட்ரோல் கெமிக்கலுங்க. மாத வருமானம் இன்ஜினியரிங் பிடெக் முடிச்சிருக்கா அப்படிங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் மொடக்குறிச்சிங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது பவித்ரா. இவங்க எம்ஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சருங்க. அப்பா பேர் லோகநாதன், அம்மா பேர் சுமதி. வெள்ளாங்கோவிலுங்க. 29/12/1997 திங்கக்கிழமை 3:45 AMங்க. இவங்க வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் பிறந்திருக்காங்க. மூலம் 2வது பாதங்க. தனுசு ராசி, விருச்சிக லக்கணம், அமாவாசை திதிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஜாதக அமைப்பு சுத்த ஜாதகங்க. இவங்களுக்கு பொருந்துகிற ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திரம் பரணி, கிருத்திகை பாதம், மிருகசீரிசம், திருவாதிரை, அனுசம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம். அருள்மிகு பத்ரகாளியம்மன். தங்கை ஒருவர். பூமி ஒரு 3 ஏக்கரா இருக்குதுங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். பாப்பா வந்து 97ங்க. ஒரு 6 வயசு டிஃப்ரெண்ட் இருந்தால் நீங்கள் இந்த ஜாதகத்தை, சுத்த ஜாதகம் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணலாம். அதுக்கு அடுத்த ஜாதகம் சின்னராஸ். இவர் வந்து பார்த்திங்கன்னா 14/1/1992ங்க. 9:20 PM செவ்வாய், மார்கழி மாதம் 30ஆம் தேதி பிறந்திருக்காங்க. ஈரோடில். சிம்ம லக்கணம், மேச ராசி, பரணி ரெண்டாவது பாதம். பாருங்கள், லக்கணத்தில் குரு. இது சுத்த ஜாதகம் தாங்க. பயோடேட்டா படிக்கலாம். பயோடேட்டா சீட் எங்கேயோ போயிடுச்சு. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயோடேட்டா பின்னாடி எழுதலை. சரி, வேற ஒரு இருக்கும், நான் அந்த அப்போ பயோடேட்டா படிக்கிறேன். அடுத்த ஜாதகத்துக்கு போயிடுவோம். டி காமராஜ், அப்பா திருமூர்த்தி, அம்மா கண்ணம்மாள். 15/4/1993 வியாழக்கிழமை பிறந்திருக்காங்க. சித்திரை ரெண்டாவது பாதம், 9:55 பிஎம்ங்க. திருப்பூர், ராகுகேது ஜாதகம். திருவோணம் நாலாவது பாதம், மகர ராசி, விருச்சிக லக்கணங்க, தசமி திதி. ராகு கேது உண்டுங்க, செவ்வாய் இல்லை. இவங்க ஜாதி சான்றிதழ் வச்சுருக்காங்க. திருமூர்த்தி, கண்ணம்மாள், கோரக்கூட்டம். தம்பி படித்த 10த்துங்க. தம்பி இப்படித்தான் இருக்காப்படி. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணலாங்க.